Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ரோமர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். Romans chapter five verse eight. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். God demonstrates his own love for us in this: while we were still sinners, Christ died for us. Hallelujah. ஏசப்பா நம்ம மேல அதிகமான அன்பு வைத்திருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அநேக பாவங்கள், அக்கிரமங்கள், அநேக காரியங்கள் நம்ம செய்திருக்கலாம். ஆனா அதுக்காக நம்ம எந்த ஒரு தண்டனையும் நம்ம அனுபவித்திடக்கூடாது. நம்ம அதுல பாதுகாக்கப்படணும், நம்ம மீட்டெடுக்கப்படணும்னு சொல்லி அவர் சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். அவருடைய அன்பை விளங்க பண்ணுகிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நீங்க அடிமைத்தனத்துல இருக்கலாம், அநேக வியாதினால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஏசப்பா நம்மளோட கூட இருக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். நமக்கு விடுதலை தருகிற தேவனாக இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில செய்த எல்லா காரியங்களுக்கும் நமக்கு ஒரு மன்னிப்பை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாவ அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலை தருவார். உங்களுக்கு வியாதியிலிருந்து ஒரு விடுதலை தருவார். இயேசு நமக்காக அவர் சிலுவையில ரத்தம் சிந்தினார். அவருடைய அன்பை விளங்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில யாராவது இப்படி அன்பு செலுத்திருப்பாங்களா? நீங்க செய்த பாவத்துக்காக அவங்க அந்த தண்டனையை ஏற்றுக்கொள்வாங்களா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் அவங்க ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க செஞ்சாலும் கூட அவங்க வேற ஒருத்தங்க மேலதான் பழி செலுத்துறாங்க, அப்படிதானே? அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையிலேயே நீங்க நீங்க செய்த பாவங்களுக்கு அக்கிரமங்களுக்காக வேற யாராவது ரத்தம் சிந்துவாங்களா? ஆனா ஏசப்பா நமக்காக, நம்ம செய்த பாவங்களுக்காக, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற சாபத்திற்காக, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் நீங்கணும்னுக்காக அவர் சிலுவையில ரத்தம் சிந்தி அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். எவ்வளோ ஒரு பெரிய அன்பு. ஏசப்பாவுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். ஏசப்பா எங்க மேல அதிகமான அன்பாக நீங்க இருக்கிறீங்களேன்னு சொல்லி நம்ம ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்தி அனுதினமும் நம்ம ஏசப்பாவை அதிகமாக நம்ம நேசிக்கணும். நீங்க நேசிக்கிறீங்களா? ஏசப்பாவை உண்மையா நேசிக்கிறீங்களா? நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, எங்க மேல அதிகமான அன்பு வைத்திருக்கிறீங்க. இயேசுவே தகப்பனே ஏசப்பா, எங்க மேல அதிகமான அன்பு வைத்திருக்கிறது நிமித்தம் தகப்பனே ஏசப்பா, எங்களுடைய ஆண்டவரே வாழ்க்கையில எந்த ஒரு தகப்பனே ஏசப்பா வேதனையும் நாங்க ஆண்டவரே ஏசப்பா பார்க்க கூடாது. நாங்க தகப்பனை எந்த ஒரு தண்டனையும் பெற்றுக்கொள்ள கூடாதுன்னுக்காக ஆண்டவரே நாங்க செய்கிற பாவங்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் நீங்க தகப்பனை சிலுவையில ரத்தம் சிந்துனீங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க எங்க மேல எவ்வளவு அன்பாக இருக்கிறீங்க. இயேசுவே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே இந்த நாள்லையும் தகப்பனே ஏசப்பா உங்களுடைய அன்பை புரிய வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இந்த நாள்ல தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்களை ஆண்டவரே நீங்க தகப்பனே ஏசப்பா உங்களுடைய ரத்தத்துக்குள்ள ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீங்க பிள்ளைங்களை தகப்பனே வழி நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஏசப்பா மிகவும் அன்பான தேவன். அவர் உங்க மேல அதிகமான அன்பு வைத்திருக்கிறார். அதனால ஏசப்பாவை அதிகமாக நீங்க என்ன செய்யணும்? நேசிக்கணும். ஏசப்பாக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.